நான் அதுக்குள்ளே வெடிஞ்சிருச்சான். இப்போதான் படுத்த மாதிரி இருக்குது, சீக்கிரம் வெடிஞ்சிருச்சாட்டு இருக்குது. சரி, வாசல் கூட்டி விட்டுட்டு போய் பாலாச்சும் வாங்கிட்டு வரலாம். இது என்ன டொப்பிக்கார் இங்கே வந்து படுத்துட்டு இருக்கிறான்? இந்த ஆள் எப்போ வந்தான்னு ஒன்றும் தெரியலையே. அவங்க அம்மா ஏதோ கதவை திறந்து விட்டுருக்க மாட்டிருக்குது. யோ டொப்பிக்காரா, யோ எந்திரியா, எப்பயா வந்த நீ? என்ன நல்லா தூங்கிட்டு இருக்கிறானாட்டு இருக்குது. யோ டொப்பிக்காரா, யோ எந்திரியா, யோ.
என் காதுலயே வந்து கத்தாதடி, காதெல்லாம் வலிக்குது. போடி போய் காஃபி போட்டு கொண்டு வந்துட்டு எழுப்பு போ.
ஆமாய்யா, நீ போய் சொல்லிட்டு ஊர் பூரா சுத்திட்டு வருவ. நான் உனக்கு பெட் காஃபி கொடுத்து எப்படியே எழுப்புற நல்லா. போயா எந்திரியா. வந்தது எனக்கு அவ்வளோ கோவத்தில் இருந்தேன் நான். அடிச்சு வெளுக்கணும்னு நினைச்சா வந்து சைலண்டா படுத்துட்டு இருக்கிறியா? எந்திரியா யோ.
ஏய், ஏண்டி மிதிக்கிற? போடி போய் காஃபி எடுத்துட்டு வாடி, ரொம்ப டயர்டா இருக்குது, தலையெல்லாம் வலிக்குதுடி.
ஆமாய்யா, உனக்கு வெளியே ஊர் சுத்துறப்பெல்லாம் நல்ல சந்தோஷமா இருப்ப, ஜாலியா இருப்ப. அப்பெல்லாம் உனக்கு எதுவும் வலிக்காது. வீட்டுக்கு வந்ததும் உனக்கு எல்லா வலியும் வந்துடும்.
ஏய் காஃபி போட்டு கொடுத்துட்டு ஏதாவது டிஃபன் ஏதாவது செய்டி, சாப்பிட்டுட்டு நான் வேற ஆஃபீஸ்க்கு போகணும்டி.
என்னய்யா எப்பயா வந்த நீ? வந்தது இப்போ ஆஃபீஸ் போகணுங்கிற?
ஏய் ஆமா நிலா, வேலை இருக்குது இல்ல, போய் தான் ஆகணும். கொஞ்சம் நேரம் கழிச்சு போடுறானா.
சரி இரு இரு வர்றேன். காப்பி எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு பேசுறேன். கண்ணு மூடிட்டே பேசிட்டு இருக்கிறான் பாரு டொப்பிக்காரன். யோ இந்தாயா காஃபி.
என்ன நிலா, காஃபி அதுக்குள்ள கொண்டு வந்துட்டியா?
ஆமா ஆமா, இந்தாங்க குடிங்க. ஏயா நீ மீட்டிங் அது இதுன்னு சொல்லிட்டு நீ ஆஃபீஸில் எல்லாரும் கூட சேர்ந்து டூர் போயிருக்கிறியா? ம், எனக்கு தெரியாத நினச்சிட்டு நீ என்னென்ன கதை விட்டுட்டு இருக்கிற?
ஏய் இல்லடி, நான் டூர் எல்லாம் போகலடி. சொன்னா புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறா. எப்ப பார்த்தாலும் எனக்கு சந்தேகப்படுறதே உனக்கு வேலையா போச்சு.
ஏயா இன்னுமே நீ என்னை பைத்தியக்காரியே நினச்சிட்டு இருக்கிறியா? நீங்க தான் எல்லா பக்கம் ஃபோட்டோ எடுத்து எல்லா இந்த சின்ன பிள்ளை வீட்டுக்கார ஸ்டேட்டஸ்ல வச்சிருந்தாரு. நீயும் அதில் அப்படியே போஸ்ட் கொடுத்து தின்னுட்டு இருக்கிற. இந்த மஞ்ச மட்டக்கறி கூட வந்தாளாட்டிருக்கு. ஏயா அது அதனால தான் என்கிட்ட சொல்லவே இல்லையா? அவர் ஸ்டேட்டஸ் வச்சிருந்தது சின்ன பிள்ளை எனக்கும் தான் ஐயா காட்டுனா, நானும் தான் பார்த்தேன்.
ஏய் அவெல்லாம் கூட வரலடி, நீ ஏன்டி தேவையில்லாம யோசிக்கிற?
ஐயா நீ மீட்டிங்னு சொல்லிட்டு போனவன் தான், நான் உன்னை எப்படியே நம்புறது? அவளும் தான் வந்திருப்பான்னு நினைக்கிறேன்.
ஏய் நானும் இன்னொருத்தர் தாண்டி போற மாதிரி இருந்தது. அப்புறம் சரி அப்புறம் ஒரு அஞ்சாறு பேரை சேர்த்தியே போக சொன்னாங்க. அதனாலதான் சின்ராஸ் எல்லாம் கூட வந்தா. சரி நாங்கள் ஒரு பத்து பேர் தாண்டி போனோம், அதிகமாகலாம் யாரும் போகல.
என்னென்னமோ கதை விடுறியா நீ நல்லா.
சரிடி, நீ என்னை நம்பலாட்டி பரவாயில்ல, எங்கள் ஆஃபீஸ்க்கு வேணா நீ யார்கிட்ட வேணாலும் கால் பண்ணி கேளு போ.
நான் கேட்க தான் போறேன், கண்டிப்பா கேட்பேன்.
ஆ சரி சரி இப்போ கேளு. சரி முதல்ல ஏதாவது டிஃபன் ரெடி பண்ணு போ. பிள்ளைலாம் எந்திரிச்சிட்டாளா? அம்மா எந்திரிச்சிட்டாங்களா?
உங்க அம்மா இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கிறாங்க, பிள்ளை தூங்கிட்டு தான் இருக்கிறா. அம்மா சாப்பாடு எடுத்துட்டு போகணுமா?
இல்லை இல்லை, நீ இப்போ சாப்பிட்றக்களவா செய்யி, லஞ்சுக்கெல்லாம் வேண்டாம். நான் இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே வீட்டுக்கு வந்துடுறேன். ஜாஸ்தி யாரும் ஆஃபீஸ்க்கு வரமாட்டாங்க, எனக்கு தான் கொஞ்சம் வேலை இருக்குது. நான் அதை மட்டும் முடிச்சுட்டு சீக்கிரமாக வந்துடுறேன்.
சரி அப்போ நான் போய் இப்போ அளவா சாப்பிட்றதுக்கு ஏதாவது செய்யறேன். என்னங்க என்னங்க இந்தாங்க சாப்பிடுங்க.
என்ன மலர் இது, கொலா புட்டு மாதிரி இருக்குது. இதை யார் சாப்பிட்றது காலங்காத்தால? எனக்கு இதெல்லாம் வேண்டாம் மலரு.
ஆமாங்க, கொலா புட்டு தான். பிள்ளைங்க தான் ரொம்ப நாளாக கேட்டுட்டே இருந்தாங்களா, பையனும் கேட்டா பிள்ளையும் கேட்டா. சரி அதனால தான் இன்னைக்கு செஞ்சேன். சரி ஒரு நேரத்துக்கு தான் என்ன சாப்பிடுங்க, மத்தியானம் வேணா சோறாக்கி நான் தோட்டத்துக்கு வேணா பையன்கிட்ட கொடுத்து அனுப்புறேன். இன்னைக்கு அவன் வீட்டில் தான் இருப்பான்னு நினைக்கிறேன்.
ஐயோ இதெல்லாம் எனக்கு வேண்டாம் மலர், எனக்கு இதெல்லாம் சாப்பிடவே முடியாது. அதுக்கு பழைய சாப்பாடு இருந்தாலாச்சும் தயிர் கீர் ஊற்றி கொண்டு வ கரைச்சி கொடு, அது வேணா குடிச்சிட்டு போறேன். இதெல்லாம் எனக்கு ஆகாது மலர்.
சரி கொஞ்சமா சாப்பிடுங்க, நான் வேணா தயிர் ஊற்றி கரைச்சி கொண்டு வரேன்.
வேண்டாம் மலர், எடுத்துட்டு போய் வெய் போ. பிள்ளைங்களுக்கே கூட இல்லாட்டி நீ சாப்பிடு, எனக்கு பழைய சோறே போதும் போ.
நீங்க என்னைக்காச்சும் தானேங்க செய்கிறோம், இத்தனோண்டு சாப்பிடுங்களேன்.
இல்லை மலர், எனக்கு வேண்டாம். சரி நீ அப்புறமா பொறுமையாக சமைச்சு பையன்கிட்ட கொடுத்து அனுப்பு. நான் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, ஆளுங்க வேற வந்துருவாங்க, நான் தோட்டத்துக்கு போயிட்டு வரேன்.
இருங்க, ரெண்டு தோசையாச்சும் போட்டு தரேன், அதையாச்சும் சாப்பிட்டுட்டு போங்க.
இல்லை மலர், எனக்கு வேண்டாம் ஒன்றும், எனக்கு அந்த அளவுக்கு பசிக்கல. சரி நான் போயிட்டு வரேன், நேரமாச்சு.
சொன்னா கேட்க மாட்டீங்க.
சரி மலர் வரேன். சரி அவசரப்பட்டுட்டு செஞ்சுட்டு இருக்க வேண்டாம், நீ மெதுவாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு பொறுமையாக கொடுத்துடு போதும். நான் வெளியே போயிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் வருவேன் தோட்டத்துக்கு.
ஆ சரிங்க. சரி கொண்டு போய் மூடி வைக்கலாம், பிள்ளைங்களாச்சும் சாப்பிட்டுட்டு போ, என்ன பண்றது.
ம் அத்தை பாரு, குழம்பு வச்சது நல்ல வாசமாக இருக்குது. ம் அப்பா சூப்பர், வாசம் கண்டாலே பசி எடுக்குது. சரி இந்த பொரியல் எப்படியும் நம்மளே பண்ணிட்டோம், பரவாயில்ல. அத்தை இன்னைக்கு காய்கறி தான் வெட்டி வைக்க சொன்னாங்க, நம்ம பொரியலே பண்ணி வச்சுட்டோம். அத்தை வந்து இன்னைக்கு நம்மளை நல்லா பாராட்ட போகிறாங்க. ஆ வெட்டு வெட்டு கட்டு கட்டு, இது நம்ம பொரியல். குழம்பு வச்ச வாசனை தான் கொக்கி போட்டு இழுக்குது, செத்து போன நாக்கு கூட டக்குன்னு தான் முழிக்குது.
அடியே சின்ன புள்ள, காய்கறி எல்லாம் வெட்டிட்டியா?
அத்தா நீங்கள் காய்கறி தானே வெட்டி வைக்க சொன்னீங்க, நான் பாருங்க பொரியலே பண்ணிட்டேன், செம்மையாக வந்திருக்குது. நீங்களே சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்குதுன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நீங்கள் நல்லா சாப்பிட்டுட்டு என்னை பாராட்ட போறீங்க.
அப்படியா, பரவாயில்லையே. நான் காய்கறி தானே கட் பண்ணி வைக்க சொன்ன, பொரியல பண்ணிட்டியா? சரி தள்ளு பாக்குறேன். அடியே என்னடி பண்ணி வச்சிருக்கிற?
என்னத்தா பார்த்துட்டு தானே இருக்கீங்க, பாருங்க பொரியல் தான் பண்ணியிருக்கிறேன்.
அடியே அது இல்லடி, இது என்னடி காய்கறி எல்லாம் முழுசு முழுசா போட்டு வச்சிருக்கிற? இது எப்படி திங்கிறது? நான் உன் காய்கறி தானடி கட் பண்ண சொன்னேன், நீ அப்படியே போட்டு வதக்கி வச்சிட்டியா என்ன?
என்னத்த சொல்றீங்க, காய் கட் பண்ணி தானே போட்டுக்கிறேன்.
அடியே எங்கடி கட் பண்ணிருக்கிற? அப்படியே முழுசு முழுசா இருக்குது, இத போய் கட் பண்ணேன்னு சொல்ற. அம்மா எப்படி கட் பண்ண நீ?
என்னத்தா நீங்கள் சொன்ன மாதிரி தான் கட் பண்ணேன். ரெண்டு பக்கம் நுனியில் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தானே போட சொன்னீங்க, நானும் அதே மாதிரி தான் போட்டுக்கிறேன்.
அடியே உன்னையெல்லாம் வச்சுட்டு நான் என்னடி பண்றது? ஐயோ நான் என்னதான் பண்ணுவேன்னு தெரியல இவளை வச்சுட்டு. அடி காய்கறியை ரெண்டு ஓரத்துல கட் பண்ணிட்டு மிச்சம் இருக்கிறத பொடி பொடியா கட் பண்ணி வைடினா, இவ ஓரத்துல மட்டும் வெட்டிட்டு பாய்க்கு முழுசா போட்டு அப்படியே செஞ்சிருக்கிறியே, நான் உன்னை என்னன்னு சொல்றது?
என்னத்த சொல்றீங்க, ஓரத்தில் கட் பண்ணிட்டு தானே போட சொன்னீங்க. நீங்கள் என்ன இப்போ பொடி பொடியை கட் பண்ணி வைக்க சொன்னேன்னு சொல்கிறீங்க? போங்கத்தா, நீங்கள் சொன்னதே எனக்கு புரியல, நான் என்ன தான் பண்ணுவேன் போங்க. எப்போ பார்த்தாலும் நீங்களே மாற்றி மாற்றி சொல்லிட்டு என்னையவே குழப்பி விட்டுறீங்க.
ஐயோ இந்த கூறு கட்டவளை வச்சுட்டு நான் என்னதான் பண்ணுவேன்னு தெரியலையே. இந்த இவ்வளவு பெரிய காயை முழுசு முழுசா போட்டு பண்ணிருக்கிறாளே, இதை சாப்பிட்டு தொண்டையில விக்கி சாகறக்கா? ஏண்டி இதை எப்படி திங்கிறதே நீயே சொல்லு. ஐயோ இந்த காயை வேற பொரியல்னு வேற சொல்றாளே. அடியே இதை எப்படி செஞ்ச?
ஆ எப்படி செஞ்சேனா, காய்கறியெல்லாம் கட் பண்ணிட்டு வந்து என்ன பண்ணுனேன்னா,
அடியே காய்கறி கட் பண்ணேன்னு மட்டும் தயவு செஞ்சு சொல்லிடாதடி.
அது இருங்கத்த, நீங்கள் வேற குறுக்கால பேசுனீங்கன்னா எனக்கு மறந்து போகுது நான் எப்படி செஞ்சானே. ஆ ஞாபகம் வந்துருச்சு ஞாபகம் வந்துருச்சு. நீங்கள் நேற்று மீன் வறுத்துட்டு எண்ணெய் வச்சுருந்தீங்கல்ல அந்த வடை சட்டியில்?
ஆமா வச்சிருந்தேன். அதுக்கு என்ன இப்போ?
ஆ அந்த எண்ணெயில தான் இந்த காயெல்லாம் அப்படியே நல்லா கழுவிட்டு அதில் போட்டு அப்படியே மீன் பொரிச்ச மாதிரி பொரிச்சு பொரிச்சு எடுத்துட்டத்த.
என்னடி சொல்ற, மீன் ஒரு தண்ணியிலயா போட்ட?
அட ஆமாங்கத்த.
சரி, வெறும் காயை மட்டும் அப்படியே பொரிச்சு எடுத்துட்டியா? அதுல காரம் உப்புன்னு எதுவுமே போடவே இல்லையா நீ?
ஐயோ அதுக்கு போடுறதுக்கு மறந்துட்டத்த நான்.
அப்ப இதுல நீ எதுவுமே காரம் உப்பு ஒரு வெங்காயம் எதுவுமே போடல. நீ பாட்டுக்கு அப்படியே முழுசா போட்டு மீன் பொரிச்ச எண்ணெயில போட்டு வறுத்துட்ட, அதானே?
ஆமாங்கத்த.
ஐயோ நீயே எடுத்து தின்னுடி, எனக்கெல்லாம் இது வேண்டாம். தயவு செஞ்சு யாரும் கொடுத்துறாத, நீயே வச்சு சாப்பிடு நல்லா.
ஏங்கத்த பாருங்கத்த எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு. நீங்கள் தான் இப்படி பேசுறீங்க. நான் சாப்பிட்டு தான் பார்த்தேன், ரொம்ப நல்லா தான் இருக்குது அத்தா.
ஐயோ சரிடி சரிடி, நல்லா இருந்தா நீயே எடுத்துட்டு போ சாப்பிடு. முதல்ல கிட்ட இருந்து எடுத்துட்டு போதையா தூரமா. ஐயோ நான் என்ன ரெண்டு அப்பளத்து பொரிச்சாச்சு சோறு சாப்பிட்டுக்கிறேன். முதல்ல இதையெல்லாம் கொண்டு போ அந்த பக்கம். இவகிட்ட போய் ஒரு வேலை சொல்லிட்டு போன பாரு, என்ன எதுல அடிக்கிறதுன்னு தெரியல.
நல்லா தானே இருக்குது, நம்ம தான் சாப்பிட்டு பார்த்தோமே. நம்ம எவ்வளோ நல்லா செஞ்சுருக்கிறோம், அத்தை இதை போய் பிடிக்கலங்கிறாங்களே. ச்சே சரி விடு, நம்ம சமையலெல்லாம் அத்தைக்கு சாப்பிட கொடுத்து வைக்கல.
என்ன வீட்டில் காய்கறி எதுவுமே இல்லையே, இப்போ என்னத்தை செய்யறது? சரி பின்னாடி ஏதாவது செடியில் ஏதாவது இருக்குதான்னு போய் பார்த்துட்டு வரலாம். சீதாக்கா, ஆ வா மலரே, வா வா. என்னக்கா இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இந்த பாவக்காய் கொஞ்சம் போட்டு விட்டுருந்தேனா மலரே, நிறைய வளர்ந்துருச்சாட்டு இருக்குது, நிறைய பொரிக்கலாம் போல இருக்குது, காயெல்லாம் பெருசு பெருசா இருக்குதாட்டு இருக்குது. சரி நானும் இந்த பக்கம் வரவே இல்லையா, சரி இப்ப வந்து பார்க்கலான்ட்டு வந்தா நிறைய கிடக்குதாட்டு இருக்குது. சரி அதான் பொரிக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். அப்படியாக்கா? ஆமா பாருங்க நிறைய வந்திருக்குது, இதுக்கு மேல விட்டா அப்புறம் எல்லாம் பழுத்துரும். ஆமா மலரே, சரி இரு நான் போய் கூட ஏதாவது கொண்டு வரேன். இருக்கா சின்ன புள்ள வந்திருக்கிறா, அவகிட்ட சொல்லி விடலாம் கூட கொண்டு வரட்டும். சின்ன புள்ள, அடே சின்ன புள்ள.
ஆ சொல்லுக்கா.
அத சீதாக்கா ஏதோ கூட கொண்டு வர சொல்றாங்க, எங்க இருக்குதுன்னு கேட்டுட்டு போய் எடுத்துட்டு வா. சின்ன புள்ள, அத அங்க திண்ணையில தான் வச்சிருக்கிறேன், அந்த பாவக்காய் பொரிச்சு போடுறதுக்கு ஒரு கூட எடுத்துட்டு வா, சரியா?
ஆ சரிக்கா.
என்ன மலரே சாப்பாட்டு வேலையெல்லாம் ஆயிடுச்சா? ஆ செஞ்சாச்சுக்கா, செஞ்சுட்டு பையன்கிட்ட கொடுத்து அனுப்பிட்டு தோட்டத்துக்கு. இனி காய்கறியும் வீட்டுல ஒன்றும் இல்லையா, நாலு கத்திரிக்காய் தான் இருந்தது. சரி அதை தான் போட்டு புளிக்குழம்பு ஏதாவது வச்சுட்டு கொஞ்சம் கீரை தான் பொரியல் பண்ணி கொடுத்தேன்.
சீதாக்கா இந்த கூட தாக்கா திண்ணையில இருந்தது.
ஆ பரவாயில்ல சின்ன புள்ள, இந்த கூடையே போது போ, பொரிச்சு போடுறதுக்கு இதுவே பத்தோ, கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. சரி மலரே, சரி அப்படியே ஆளுக்கு ரெண்டா பொரிச்சு இதுல போடுங்க. சின்ன புள்ள கொஞ்சம் ஒசரத்துல இருக்கிறதெல்லாம் நீ பொரிச்சிரு.
ஆ சரிங்கக்கா. என்ன சீதாக்கா ஒரு கூட நிறைய பாவக்காய் வந்திருக்குது, இவ்வளவு செய்ய போறீங்களா என்ன?
இவ்வளவு செஞ்சு நான் என்ன பண்றது சின்ன புள்ள, ஆளுக்கு ரெண்டா எடுத்துட்டு போங்க.
ஐயோ எனக்கு பாவக்காயே பிடிக்காது, நான் எடுத்துட்டு போய் என்ன பண்ண போறேன்?
ஏன் சின்ன புள்ள உனக்கு பிடிக்காதுன்னா கொண்டு போக மாட்டியா? உங்க அத்தையெல்லாம் சாப்பிடுவாங்க, உங்க அத்தைக்கு நாலு கொடு, உங்க அன்னைக்கு கொண்டு போய் கொடு.
சரிக்கா, கொண்டு போய் தரேன். கிளவி எனக்கு பாவக்காய் போடாமல் இருந்தால் சரி.
ஆமா, எங்க காலையில இருந்து நிலாவையே காணோம். உங்க வீட்டுக்காரங்க வந்துட்டாங்களா? எங்க ஊருக்கு போனாங்க?
ஆ வந்துட்டாங்கக்கா, நேற்று நைட்டே எல்லாரும் வந்துட்டாங்க. தெரியலக்கா, இந்த நிலா காலையிலேருந்து நானும் பார்க்கவே இல்லை, ஃபோனும் பண்ணவே இல்லவோ.
ஏன் உங்க வீட்டுக்காரர் வந்து சண்டை பிடிக்கணும்னு சொல்லிட்டு இருந்தா ஒருவேளை சண்டை கிட்ட பிடிச்சிட்டு வெளியே வராம இருக்கிறாளே என்ன?
என்னன்னு ஒன்றும் தெரியலக்கா. மலரக்கா, நீங்கள் வேணா நிலாக்கு ஒரு ஃபோன் பண்ணி பாருங்க என்ன பண்ணுறான்ட்டு.
சரி இரு, கூப்பிட்டு பாக்குறேன். ஹலோ மலரக்கா, என்னக்கா சொல்லுங்கக்கா. எங்க நிலா இருக்கிற? காலையில இருந்து ஆளையவே காணோம், இந்த பக்கமே வரவே இல்லை. உங்க வீட்டுக்காரர் வந்துட்டாரா என்ன? வந்துட்டாருக்கா, நேற்று நைட்டு தான் வந்திருப்பாராட்டிருக்குது. நானே வெடி காத்தால தான் பார்த்து அவரை. சரி எங்க இருக்கிறீங்க? நான் அங்கதான் வரலான்ட்டு வந்துட்டு இருந்தேன். சின்ன புள்ள வீட்டுக்கு போனா அவளை காணோம். சரி நீங்க எங்க உட்காந்துட்டு இருக்கிறீங்க? இந்த சீதாக்கா வீட்டுக்கு கலவரத்துல இந்த பாவக்காய் செடியெல்லாம் போட்டிருந்தாங்கல்ல, அங்கதான் இருக்கிறவா. ஆ சரிக்கா, வைங்க வரேன். இது என்ன சின்ன புள்ள இங்கதான் இருக்கிறியா நீ? நான் உங்க வீட்டுக்கு போயிட்டு தாண்டி வரேன்.
என்ன நான் அப்படியே இங்கே வந்துட்டேன்டி. நீ தான் காலையிலேருந்து வரவே இல்லை, ஃபோனும் பண்ணலையா? சரி நீ என்ன பண்ணிட்டு இருக்கிறியோ அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கேயே வந்துட்டேன். என்னடி உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட என்ன சண்டை பிடிச்சிட்டு இருந்தியா?
அட போ சின்ன புள்ள, என்னத்த சண்டை பிடிக்கிறது? அந்த ஆள் கிட்ட என்னதான் பேசினாலும் திருப்பி திருப்பி ஒரே மாதிரி தான் பேசிட்டு இருக்கிறான். உட்காரு நீலா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.